பிறந்து வளர்ந்து அண்ணாமலையான ரசிச்சு ருசிச்சு புசிச்சிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாம் புரியும். நான் மண்புழு தாங்கய்யா, ஆனா திருவண்ணாமலை மண்புழுங்கய்யா. கோயில் நாய் தாங்கய்யா, ஆனா திருவண்ணாமலை கோயில் நாய்ங்கய்யா. இன்னொரு உண்மையை சொல்றேன். இப்போ ஒரு ரெண்டு வருஷமா தான் என்னை விமர்சிக்கிற ட்ரோல் பண்ற வீடியோ பார்க்க டைம் இல்லாம போயிருச்சு. அதுக்கு முன்னாடிலாம் இந்த என்னை விமர்சிக்கிற ட்ரோல் பண்ற அந்த வீடியோஸ் ஏதாவது எடுத்து வந்து காட்டினாங்கன்னா இந்த விமர்சனம் பண்றவங்க ஃபர்ஸ்ட் லைன் திருவண்ணாமலையில் பிறந்தார்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு எனக்கு கேட்காதுங்க. நான் பாட்டுக்கு லா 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 மூட்ல இருப்பேன். திருவண்ணாமலையில் பிறந்தார்ன்ற ஒரே லைன் போதும், நான் என் வேர்ல்டுக்கு போயிருவேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன திட்டிட்டு இருக்காங்க, என்ன பேசிட்டு இருக்காங்க, எதுவும் கேட்கவும் கேட்காது, சுரணையும் உரைக்காது, சூடும் கிடையாது. அக்னிக்கு எங்க சூடு வைக்க முடியும்? தான் என்கின்ற தனிச்சுரணை இல்லாதவனுக்கு இயச்சுரணை வர முடியும். அது மட்டும் இல்லைங்க, என்னை பத்தி என்ன நரேட்டிவ் வேணா எப்படி வேணா நீங்க திரிச்சுக்கலாம், மாத்திக்கலாம். இது பொய்ன்னு சொல்லலாம், அது பொய்ன்னு சொல்லலாம், இது உண்மைன்னு சொல்லலாம், அது பொய், மாத்தி மாத்தி டிபேட் பண்ணலாம். திருவண்ணாமலையில் பிறந்தேன் அப்படிங்கிற ஒரு மிக பெரும் ஆன்மீக புகழ், அது ஒரு ஆன்மீக புகழ்ங்கய்யா.